Good morning friends, இனிய காலை வணக்கம். நான் எதை பற்றி பேசப்போகிறேன் என்றால், என்னுடைய சேனல் சிதம்பரம் கொள்ளிடம், அறிவுடு அறிவுடைமை அறியாமை, இந்த இரண்டை பற்றித்தான் நான் பேசப்போகிறேன். அறிவு உடைமை, அறியாமை, அறிவு இல்லாத தன்மை அறியாமை. அறிவுக்கு பொருந்தாதவற்றை நாம் புறந்தள்ளி விடுவோம். அறியாமை என்பது அறிந்து கொள்ள விருப்பம் இல்லாமல் இருப்பது, அது மூடத்தனம் என்று கூட சொல்லலாம். அறியாமை. அறிவுடைமை, அறிவுடைமை பற்றி திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அறியாமை, அறிவுடைமை இல்லாதது அறியாமை, எதையும் அறிந்து கொள்ளாமல் இருப்பது. அறிவுக்கு புறம்பான எது எது இருக்கிறதோ, அறிவுக்கு பொருந்தாத, அதாவது பகுத்தறிவுக்கு பொருந்தாத இருப்பது எல்லாவற்றையும் புறந்தள்ளிவிட வேண்டும். எது எல்லாம் அறிவுக்கு பொருந்தாத பொருத்தமாக இருக்கிறதோ அதை நாம் அன்றாடம் பயன்படுத்துகிறோம், ஏற்றுக்கொண்டுள்ளோம் என்பதே தான் இந்த அறிவுடைமை. அறியாமை என்பது நாம் அறிந்தே கொள்வதில்லை, அறிவுடன் அதை நாம் சிந்தித்து தெரிந்து கொள்வதில்லை, அறிவை பயன்படுத்துவதில்லை என்றே சொல்லிவிடலாம். அறிவை பயன்படுத்துவதில்லை. அறிவு என்றால் என்ன? அறிவு என்பதை அறிந்து கொள்வது, எல்லாவற்றையும் அறிந்து கொள்வது, படித்து தெரிந்து கொள்வது, கேட்டு தெரிந்து கொள்வது, புத்தியை பயன்படுத்தி தெரிந்து கொள்வது, விஞ்ஞானம் மூலம் தெரிந்து கொள்வது, இப்படி பலவிதமாக நாம் அறிந்து கொள்ளலாம். கற்றலில் கேட்டலே நன்று என்பார்கள். சிலர் நன்றாக படித்தவர்களாக இருப்பார்கள், பல புத்தகங்களை நூல்களை படித்து தெரிந்தவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய அந்த பேச்சை அதை கேட்கும் பொழுது நமக்கு ஒரு நல்ல விளக்கம் ஏற்படும், புரிதல் கிடைக்கும். அதுதான் கற்றலில் கேட்டலே நன்று. ஒரு புத்தகத்தை வாசிக்க வேண்டுமென்றால் ஒரு நாளில் முடிக்கலாம், இரண்டு நாளில் முடிக்கலாம், அதிகமான நாட்களையும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அந்த ஒரு புத்தகத்தையே ஒருவர் பேசினால் அது ஒரு நாள் ஒரு மணி நேரத்துக்குள்ளாரே அது முடிந்துவிடும். அதுதான் கற்றலில் கேட்டலே நன்று. நன்று. அதுக்கப்புறம் நீ முடிவு செய்து கொள். அந்த பேச்சு சரியா, அது நமக்கு உடன்பாடு இருக்கிறதா, உடன்பாடு இல்லையா என்பது உனக்கே அது வெளிச்சம். எனவே அறிவுடைமை அறியாமை இந்த தலைப்பைத்தான் நான் சொல்லியிருக்கிறேன். இது சரி என்றால் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.